வணக்கம், உங்கள் மீனவன். அனைவருக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். புது வருஷம், முடிஞ்ச வருஷம் நிறையா கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள். சொல்லப்போனால் எங்களுக்கு பக்கபலமாக இருந்த எங்கள் மச்சான் இறந்தது, இதெல்லாம் ரொம்பவே ஒரு துயரமான வருஷமாக முடிஞ்சிருச்சு. உண்மையிலேயே ஒரு காலமும் இப்படி ஒரு வருஷம் இனிமேல் யாருக்குமே எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மோசமான வருஷமாக ஓடி முடிஞ்சிருச்சு. பரவாயில்ல, இனிமே இப்போ பிறக்க போகிற புது வருஷம் கண்டிப்பாக நல்ல வருஷமாக பிறக்கணும், இருக்கணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடய இந்த வருஷத்தை தொடங்குவோம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் புது வருஷத்துக்கு கறி எடுத்திருக்கோம். அதைத்தான் நம்ம சமையல் வீடியோவை போட போகிறோம். காலையில் வந்து அந்தோனி அலப்பறை பூரி சுட்டு கறி சாப்பிட்டதெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்க. சரி, இன்றைக்கி நம்ம என்னடா பண்ணலாம், புது வருஷம் நமக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது, சரி எப்படினாலும் புது வருஷம்னா நம்ம கறி எடுப்போம், அதை வீடியோ போட்டுருவோம். எப்போவுமே மீன், நண்டு, இறாலு இப்படியே போடுறோம். அதனால இன்னைக்கு கறியை சமையல் போட்டுருவோம். செஸ்கிலின் வந்து கறி குழம்பு வைக்கிறாங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இப்போ பாருங்க, இப்போ கறி ஆல்ரெடி கடையில் கட்டிட்டு வெட்டி தான் வாங்கிட்டு வந்தோம், கோழிக்கறி.
ஈரல் ஈரல் சீ, ஈரல்லாம் பிடிக்காது. ஈரல்லாம் எனக்கு இப்போ பிடிக்காது. ஈரல் ஈரல் கொமட்டுது எனக்கு பிடிச்சாலே.
பாருங்க, இன்னும் வீட்டு வேலையே முடியலை. இதான் குடில். இங்கே ஒரு ரூம்பு, இதில் மரியாஸ் தூங்குவார். அப்புறம் வந்துக்கிட்டு இந்த ரூம் என்னுடைய ரூமு. இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. இது வந்து கண்டிப்பாக ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் ஹோம் டூர் போடுவோம். இது வந்து அந்தோனி ரூம். இதுக்கு பீரோ எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்குது. ஒரு அவங்களுக்கு அந்த முகப்பில் இருக்குது, இங்கே பீரோ இங்கே இந்த முகப்பில் இருக்குது. இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. இன்னும் ஃபினிஷிங் பண்ணிட்டு தான் எல்லாம் பார்க்கணும். அப்புறம் வந்துக்கிட்டு அப்படியே கிச்சனுக்கு போவோம். ஹோம் டோர்லாம் போட முடியாது, வீடியோ முடிச்சுட்டு தான் போட முடியும். இங்கே சோறு ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த கல்லுக்கெல்லாம் இன்னும் பெயிண்ட் அடிக்கலை, அப்படியே இப்போ இது மணிக்கே இருக்குது. ஏன்னா இதில் நம்ம வந்து கிச்சன் மேடை போடணும். இந்த இருக்குது பாருங்கள், இந்த கல்லுலாம் எடுத்து ரெடியாக தான் இருக்குது. நல்லா நிறைய கல், பெரிய கல் பாருங்கள் எவ்வளோ நீளம், எல்லாம் எடுத்து ரெடியாக இருக்குது. வேலை பார்க்கணும். அது நம்ம மாடலர் கிச்சனுக்காண்டி வேலை பார்த்தோமா, அதனால மாடலர் கிச்சனுக்கெலாம் கொஞ்சம் ரொம்ப அமௌண்ட்டு பெருசாக வருது. இப்போதைக்கு நம்மளுடைய நிலைமை வந்து அந்தளவுக்கு பார்க்குற அளவுக்கு இல்லை. என்னதான் பார்வை உங்களுக்கு எப்படி தெரிஞ்சாலும் அந்தளவுக்கு இல்லை. அதனால தான் அது வேலை நடக்கலை. நடக்கும்போது கண்டிப்பாக சூப்பராக நடக்கும். அப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாம் நம்பிக்கையோடய ஓடுவோம். வயரி வேலைங்கெல்லாம் ஃபினிஷிங் இல்லை இப்போதைக்கு. அங்கங்கே ஃபேனு லைனே பெருசாக கொடுக்காம அந்தந்த எது எது யூஸ் இருக்கோ அதுக்கு மட்டும் லைன் கொடுத்து அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே கேபிளாக தொங்கும் போது நீங்கள் பார்த்தா ஐயோ கரண்ட் அடிச்சாதா அப்படின்னு கேட்பீங்களா, அதுக்கு தான் சொல்கிறேன். ஃபேனு, டிவி, அங்கங்கே சின்ன நம்ம சாதா சுவிட்சு போர்டு வாங்கி அப்படி அந்த சுவிட்சு போர்டு லைன் போட்டு இதில் வந்துக்கிட்டு அந்த ஃப்ரிட்ஜு, அப்புறம் வந்துக்கிட்டு தேவையானது போட்டிருக்கோம். இங்கே சோறு வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோறை கொட்டிட்டில தெரியும்.
சோறு கொட்டலை. பொங்கி வடியும்ல.
தெரிக்கும்ல.
ம்.
அது சோறு கொட்டாது.
அதெல்லாம் கணக்கு பண்ணி பொங்கணும், பொங்குறது. இங்கே வந்து பாருங்கள்,
நாலு பானையில் நாலு தான் போடுவாங்க.
தக்காளி வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. அது எல்லாம் டப்பா கிப்பா அடுக்கிறதுக்கு எல்லாமே நம்ம வச்சா மட்டும் தான் கிச்சனாக இருக்கும். அது வரைக்கும் எல்லாமே அங்கங்கே அங்கே இருக்குது, கஷ்டமாக தான் இருக்கும். அப்பப்போ அங்கங்கே கிடக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி.
கஷ்டம் இல்லை, எங்களுக்கு தான் கஷ்டம்.
இங்கே பாருங்கள், இங்கே வாஷ் பேசன். அப்புறம் வந்து இங்கே வந்து நம்ம ஃபியூரி கையை கழுவுறது இதெல்லாம். இந்த வாஷ் பேசனில் இதில் வந்து டைல்ஸ் ஒட்டி டிசைன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதை அப்படியே விட்டாச்சு. அது என்னென்னா ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருந்தோமா, அதில் அழுக்கு அப்படியே கையை கழுவும் போது சின்ன பிள்ளைங்க தொளிச்சு தொளிச்சு அப்படியே அதில் படுது. இதுக்கெல்லாம் சீக்கிரம் சரி பண்ணணும். ஏன்னா சின்ன பிள்ளைங்க நெட்வொர்க் இருக்க ஆரம்பிக்குது, பெயிண்டெல்லாம் அடிக்கணும். இந்த இதெல்லாம் பென்சிலை போட்டு கீறி வச்சு இப்போ தொடச்சி எடுத்தேன். அதான் என் கையில் உள்ள இந்த பவுடர் இருக்குது. பார்ப்போம், வேலையை முடிக்கணும். முடிச்சுட்டு தான் உங்களுக்கு சூப்பராக காட்டணும். வீடை வந்து முழுசாக ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிச்சா அழகாக இருக்கும். ஏன்னா அங்கங்கே எல்லாமே ஒட்டுக்கா அப்படியே இருக்குதுடா. அதனால் பாருங்கள், நாங்கள் பண்ணினதுலேயே என்னென்னா ரொம்ப பாத்ரூம்லாம் எங்கள் ஊரில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப காலமாக காடுகளுக்குள்ளே தான் பாத்ரூமே போவோம். நாங்கள் கடற்கரைக்குள்ளே போவோம், பெண்கள்லாம் காட்டுக்குள்ளே போவாங்க. ஆனால் எனக்கு அட்டாச் பாத்ரூம் போட்டு வீடு கட்டணும்னு ரொம்ப ஆசை. அதனால தான் இதில் அட்டாச் பாத்ரூம் போட்டுலாம் கட்டியிருக்கிறோம். பாருங்கள், அப்படியே இதுதான் நம்ம பாத்ரூம். வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, பாத்ரூம் வேலையெல்லாம். பாருங்கள், அப்படியே முடியானதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும் பாத்ரூமு. அதனால தான் இது வரைக்கும் காமிக்கல. இது அந்தோனி ரூமு. என் தம்பி ரூமுக்குமே நம்ம வந்து அட்டாச் பாத்ரூம் வச்சு போட்டுட்டோம். இந்த பாருங்கள், எல்லா துணியெல்லாம் அப்படி அப்படி இருக்குது. எல்லாம் மான் போயிடுவோம். ரெண்டு பேருக்குமே எதுக்கு எதுக்கு வாசல் இது. இது இப்போ நான் உள்ளே இருக்குன்னா அந்தனிக்கு வாசல், இது என்னுடைய வீட்டு வாசல். அப்படி இங்கிட்டு திரும்பினோம்னா அப்படியே ஹால், அப்படியே ஹாலா ஹால் நல்லா ஹால், நல்லா பெரிய ஹால் தாங்க. அப்படியே இங்கிட்டு ஒரு ரூமு, இந்த பக்கம் ரூமு. இதில் மரியாதாஸ் இருக்கார். அந்த பாயெல்லாம் விரிச்சிருக்குல்ல, அது மரியாதை தூங்குறது. இன்னும் கட்டல் போடலை. அதில் அது ரெண்டுக்கும் எங்களுடைய பழைய கட்டலை எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. இதுக்கு வந்து இன்னும் கட்டல் போடலை. அப்படியே பைய பையன் தாங்க பண்ண முடியும். ஏன்னா ஒரு எல்லாம் ஒரே டயத்தில் பண்ண முடியாதுல்ல. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இதான் வந்து வெளியே. இங்கே பாருங்கள், சின்னது விளாண்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் காம்பவுண்டெல்லாம் போடலை, காம்பவுண்டெல்லாம் போடலை, இனிமேல் தான் போடணும். இங்கே சைனா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அடுத்த சொல்லு.
லியோ லியோ தலையட்டி பார்க்குறாரு.
அது எங்கள் வீட்டில் உள்ள செல்லப்பிராணி லியோ. அப்படியே போவோம், சமையல் பார்ப்போம்.
உங்களை என்ன கேட்டேன்?
என்ன கேட்டா? என்ன கேட்டா?
அந்த தகரம் தானே கேட்டேன்.
எதுக்கு தகரம்?
இதான் இல்லை, அதை இல்லை கோணிகளே எடுத்தாங்கன்னு கேட்டேன்.
ஆ
அதோட ஓடிட்டு
கரண்ட் வேறு இல்லை.
கரண்ட் இல்லை.
நல்ல நல்ல நாள் பெருநாள் வருஷத்தில் முதல்ல கரண்ட்டை பிடிங்கி போட்டிருக்கானுங்க.
வருஷ பிறப்பு முத நாள் தண்ணி காணாம போயிடும்.
இப்படி இருக்கிற சவுத்தில் வீடியோ எடுத்தால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா? இப்படி எடுக்கிற சவுத்து நல்லா இருக்குமா? இப்படி தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வீடு பாத்ரூம் இது
அந்த இடத்துல அடுப்பு தம் போட்டுருவோமா?
இந்த கிச்சன் வேலை முடிஞ்சால் நம்ம வீடியோவில் இப்படி பேக்ரவுண்ட் இருக்கும். ஆனால் வேலை முடியாதனால பேக்ரவுண்ட் இப்படி இருக்கு.
அப்ப இது என்னதுப்பா? இது என்னது? இது சமைக்கிறதுல ஏன் துண்டு வச்சிருக்காங்க?
அது டவலு கை கழுவிட்டு துடைக்கிறது.
டவலு கையை காலை துடைக்க சாப்பிட்டுட்டு துடைப்பில
அப்ப தண்ணி இல்ல.
அந்த இதில் இருக்குல்ல பாட்டலில்.
இதா இது தண்ணி இல்ல.
ஆ
டீ கப்பு.
ஆனா
சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
என்னது?
சோம்பு போட்டுக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு, பட்டை மிளகா இல்லை, பட்டை வகை வகை,
பட்டை மகன் வகை
பச்சை மிளகா,
வெங்காயம்,
வெங்காயம், பச்சை மிளகா, முருங்கைக்காய்,
வெங்காயம் அதோட பச்சைக்காய்.
தக்காளி,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அப்படியே தக்காளி.
ம்
தக்காளி போடலாம், வெங்காயம் போடலாம்.
டேய் என்னதான் பண்ணுற பிரிச்சுக்குள்ள? டேய்
அதான் தக்காளி தடவை. தக்காளி
தக்காளி திருட, தக்காளி திருட வந்திருக்கான்.
தக்காளி
இந்தா இருக்கு ஒரு தக்காளி, அந்த இருக்கு ஒரு கவருக்குள்ள. சித்தப்பா மாதிரியே தக்காளி திங்கிறவன வந்துட்டா. டீ என்ன இத்தனை நாள்டா? டேய் சொச்சோ, ஒன்று தாண்டா எடுக்கணும், ஒன்று தாண்டா எடுக்கணும். இப்போ
கவரோட அள்ளிட்டு பொடி, நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா பொடி ரெண்டையுமே சேர்த்து நாங்கள் வந்து கறி குழம்பு வைப்போம்.
கவரோட அடிச்சோம்
இங்க ரெண்டு, நான் ரெண்டு பிள்ளை.
சரி,
பாருங்க. எங்கள் வீட்டு மீன் குழம்பு வச்சு கறி குழம்பு வச்சிடுறது. அதில் கறி, அதில் எக்ஸ்ட்ரா என்ன சேர்க்கறது?
கறிப்பொடி,
கறி.
குட்டி வச்சிரு, எனக்கு மட்டும் தனியா.
கறி போட்டுக்கிறோம்.
தக்காளி குட்டி எனக்கு வேணும்.
பாருங்க, அவ்வளோதான். அழுகாதீங்க தங்கம்.
நான் எங்க இருந்தேன்? அது ஒண்ணு ஆட்டை போட்டு போயிட்டா.
ஆட்டையை போட்டு போயிட்டாரா? ஆட்டையை போட்டது இல்லாம அதுல ஒரு ஓட்டையும் போட்டாமா?
உருளைக்கிழங்கு தான்
எனக்கு மட்டும் கீழே வளைஞ்சது தந்துட்டா.
ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வெட்டியும் வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டுக்குவோம்.
இன்னைக்கு என் கையில செத்துருவேன்.
ஏய் பாப்பாவை சொல்கிற
சியான்சி அப்படி பேசக்கூடாதுமா. அந்த இருக்கார் இருக்கார் உள்ள தக்காளி. கொஞ்சம் உப்பு போட்டுக்குருவோம். எப்போ
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு,
கடல் தண்ணி எடுத்துட்டு வந்து அதை காய போட்டு அதுல இருந்து ஈரல் உப்பு எடுப்பாங்க.
எப்படிமா?
கடல்ல தண்ணி எடுத்து அதை ஊற்றி கொஞ்சம் காய விட்டு அதை எடுப்பாங்க.
அதான் உப்பாக்கு.
தேவையான தண்ணி ஊற்றிக்குவோம்.
வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, டைம் ஓவர் ஓவர்.
நான் ரொம்ப நேரம் என்ன நினைச்சேன் தெரியுமா ஜெஸ்கிலீனு, அதிக வச்சா நீ மீன் குழம்பு வைக்கிறதையே வீடியோ எடுத்திருக்கனா, இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு புளியை கரைச்சி ஊற்றுவியா, நான் புளி கரைச்சி ஊற்றுவியாக்குன்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
புளியை கரைச்சி ஊற்றிருந்தா ஹேண்ட் போக வேண்டியதான், கறி கடிக்க முடியாது, சவு கல்லாயிருங்க.
கறி சவுக்கு சவுக்குன்னு ஆயிருமா? என்ன சொல்ற?
புளி ஊற்றுனா கறி.
குழம்பு ரெடி.
இந்த குழம்பு கொஞ்சம் காயட்டும்.
இல்ல அது யார் வாங்கி வச்சிருக்கா பாருங்க. அப்படியே எல்லாரும் ஃபேமிலியா உட்காந்து அப்படி வீட்டு மொட்டை மாடி, மொட்டை மாடி சொல்ல முடியாது, மொட்டை மாடி அங்க இருக்கு பாருங்க, அதான் மொட்டை மாடி. இப்போ வந்து நாங்க இருக்கிற பால்கனி. நாங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா தான் இருக்கு. புளி ஊத்தாம புளியா புளி புளின்னு வருது.
தேங்காய் தேங்காய் தேங்காய்.
தேங்காய் ஊத்தாத குழம்புனாலும் நல்லா தான் இருக்கு. கரண்ட் இல்லாதனால தேங்காய் அரைச்சு ஊத்தல. அது ரெண்டும் ஒண்ணுதான்டா. அதை விட்டு விடான்னு பாக்குண்டா. அப்ப அப்பா அதை உனக்கு விட்டுட்டானே அப்பா எப்படி சாப்பிடுறது? சூடா இருக்குல்ல? என்ன கறி?
ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான
மாமாக்கு எடுத்து கொடுக்குறோம், அப்பாட்ட கொடு.
அப்பா ஒருத்தன் உட்கார்ந்துருக்க முடியாது காண மாட்டே மட்டும் கையும் மண்டி.
மூணு.
எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் எல்லாருக்குமே ரொம்ப அமோகமான இனிமையான சந்தோஷமான வருஷமா அமைய நம்ம எல்லாருமே இறைவன்ட்ட பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.